வணக்கம். உங்களை லதாங்கி இன்றைக்கும் ஒரு காத்திரமான பதிவாக தான் ஒரு பதிவு சொல்ல போகிறேன். அதை விட நான் உங்களுக்கு என்னென்னு சொல்கிறேன், வடமராட்சியில் மரண அபாயம் என்ற ஒரு தலைப்பில் அந்த காய்ச்சலை பற்றி போட்டு நான் அதுக்கு ஒரு சிலர் ஏதோ கமெண்ட்ஸ் போடுறாங்க, அது பிரச்சனை இல்லை. ஆனால் சில பல வேறு விஷயங்களுக்கு போட்டால் நான் எனக்கு ஒரு விஷயம் பழக்கம், அந்த பேட் கமெண்ட்ஸ் போட்டால் உடனே பிளாக் பண்ணிவிடுவேன். என்னென்னா பொருத்தம் இல்லாமல் இருக்கும் அவை இந்த கொமெண்ட்ஸ், அந்த அதுக்கு பொருத்தம் இல்லாமல் எங்களை என்னென்னு சொல்கிற கலாய்க்கிற மாதிரி இல்லை டம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒருத்தர் மட்டும் சொன்னார், இது எல்லாம் போய் நீங்கள் இந்த பதிவு தேவையில்லைன்ற மாதிரி ஒருவர் சொன்னார். ஆனால் இதில் பொய் இல்லை, இது காரணம் இல்லைன்னு சொன்னார். என்ன எலிக்காய்ச்சலுக்கு எங்களோட இந்த அசுத்தங்கள் நான் சொன்ன விஷயங்கள் காரணம் இல்லை என்று சொன்னார். ஆனால் என்ன காரணம் அப்போ என்று கேட்டதுக்கு பதில் இல்லை. ஆனால் வைத்திய அதிகாரி சொன்ன விஷயத்தை வச்சு தான் நாங்கள் கதைக்கிறத தவிர இங்கே நாங்கள் க்ரியேட் பண்ணியோ இல்லை எங்களுக்கு தெரிஞ்சு கதைக்கிற இல்லை. உண்மையாக நடந்த விஷயம் இத்தனை பேர் மரணம் என்றதெல்லாம் தெரியும். அதில் உங்களுக்கு தெரியும். இப்போ அப்போ சொன்னாங்க, அந்த பேப்பரெல்லாம் வந்தது முந்த நாள் பேப்பரோ ஏதோ அதில் வந்தது, காற்றின் ஏதோ அடர்த்தி வேகமோ ஏதோ அது கூடவே இருக்குது, ஏதோ தொண்ணூறு தொடக்கம் நூற்றி எண்பது அப்படி என்று நான் நியூஸ் பேப்பர் பார்க்குறேன் இல்லை, அன்றைக்கு பார்க்க கிடைச்சதால பார்த்தேன். அந்த காற்றின் பிரச்சனை கூட அந்த மூச்சு திணறலை ஏற்படுத்தும். இப்போ அது எல்லாருக்கும் இல்லை, என்ன மூச்சு விட கஷ்டப்படுற ஆட்கள் அல்லது நோய் எதிர்ப்பு சக்தி குறைவான ஆட்கள், அப்படியான ஆட்களை தான் தாக்கும். அப்போ நாங்கள் விழிப்பாக இருக்கிற நல்லம் தானே. சரி, அது ஏதோ அவர்கள் ஏற்றுக்கொண்டான்னு என்ன அது என்னுடைய அது பணி. இன்னொன்றும் சொல்ல போகிறேன் சரியா, இன்னொன்று முக்கியமானதான் இந்த குளிர்சாதன பெட்டியில் வச்சு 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 சாப்பிட்டு சாப்பிட்ற விஷயம். உண்மையிலே அது எங்களுக்கு நோயை உண்டு பண்ணுற ஒரு விஷயமா இருக்குது. இப்போ சிலர் சொல்லுவாங்க வசதி என்று சொல்லுவாங்க. ஆனால் அந்த காலத்தில் கேஸும் இல்லை, ஃப்ரிட்ஜும் இல்லை, நீங்கள் குளிர்சாதன பெட்டியும் இல்லை, அன்னண்டு சமைச்ச சாப்பாடுகள். அதால் இப்போவும் அவை ஆரோக்கியமாக இருந்தார்கள். இப்போ சிலர் சொல்லுவாங்க, இன்றைய காலத்தாக்கள் சொல்லுவினோம், தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும், அப்போ நாங்கள் விரதத்தால் சாகணுமெண்டா சாவம் இல்லை அப்படி இப்படி என்று விதி சொல்லுவார்கள். ஆனால் ஓகே, விதியின்படி நடக்கட்டும். ஆனால் நாங்கள் இருக்க மட்டும் ஆரோக்கியமாக இருக்கணுமே, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணுமே. போ போகிறது போகிறது தான். அப்போ ஆரோக்கியமாக இருக்கணுமெண்டா இப்போ அம்மா மேர் கூடுதலாக அதிலும் நிறைய இடத்துல பார்த்தா கணவன் இல்லாத சந்தர்ப்பத்தில் மனைவி மேற் கணவன் இல்லை தானே என்று பிள்ளைகளுக்கும் தங்களுக்கும் அந்த ஃப்ரிட்ஜுக்கு வச்சு வச்சு சூடாக்கி கொடுக்குற விஷயங்கள். முட்டை வைக்கக்கூடாண்ட முட்டையை வைப்பார்கள், இப்போ சோறு வச்சுட்டு சூடாக்கா சாப்பிடக்கூடாண்டா அது செய்வார்கள். இப்படியே இந்த குளிர்சாதனை பற்றி உண்மையாக ஒரு வீட்டுக்கு என்ன பொறுத்தவரை அது உதவாத பெட்டின்னு தான் சொல்லுவேன். நான் அன்றைக்கு நேற்று பதிவில்லைன்னு சொன்னான், என்ன அங்கே சொன்னேன், ராம்நகரில் எழுபது வயதாவா அவன்ட சுத்தமண்டா இல்லையா இல்லை இல்லையன்ற சுத்தம் சரியா எல்லாம் அது என்னண்டே சொல்லல. அவள் குளிர்சாதன பெட்டிக்கு எதையும் வச்செடுக்க மாட்டாள். ஆக பால் மட்டும், அதுவும் பால் ஏற்கனவே குளிர்சாதன பெட்டியில் வர்றபடியாக பால் மட்டும் வைப்பா. மற்றும்படி எந்த வித மரக்கறியோ பழ வகையோ பழைய கறியோ அதை இதில் வச்சு வச்சு சூடாக்குவாங்க. பானையிலேயே திரும்ப சூடாக்குவா, கடைசி வரையும் வைக்க மாட்டா. எங்கட இப்போ சிலர் சொல்லுவார்கள் வெளிநாட்டில் குளிர்சாதன பெட்டியை தானே பயன்படுத்துகிறார்கள் என்று. அது அவர்களின் தட்ப வெப்ப நிலைக்கேற்ப அவைக்கு ஓகே. ஆனால் எங்கட இப்போ நாங்கள் போய் லண்டனில் அல்லது வெளி குளிர் பிரதேசத்தில் போய் பருத்தி உடை அணிஞ்சு ஒன்று நிற்கலாமா? இல்லைன்னா. அதுபோல் இங்கே வந்து அவர்கள் கோட் ஷூட் போட்டு சப்பாத்தி போட்டு நிற்கலாமா எங்களோட வெப்பத்துக்கு? அப்படி எங்களோட அவைண்ட இயற்கை, அதாவது அவைண்ட காலநிலைக்கேற்ப அவை அதில் குளிர்சாதன பெட்டியில் வச்சு வச்சு எடுக்கலாம். ஆனால் நாங்கள் எல்லாம் வச்சு எடுக்கலாம். எத்தனையோ முறை வெளில தாங்கிட்ட குளிர்சாதன பெட்டியே இல்லை வாங்கினேன். ஆனால் அதை இன்னொரு கொடுத்தாச்சு மகளுக்கு. ஆனால் நான் கொண்டு அவசியமண்டா மட்டும் ஒன்று ரெண்டு வைப்பேன். அதால் தயவு செய்து இந்த குளிர்சாதன பெட்டியை பூட்டியே வையுங்க வாங்கியிருந்தா சரியா. அது உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு ஆரோக்கியமற்ற நிலையை தான் உருவாக்கும். இதுக்கு மேலே இதை சொல்லுவாங்க. நீங்கள் சொல்கிறீங்க சொல்லுங்க, கேட்குறவங்க கேளுங்க. உங்களுக்கு பிடிக்கலையோ இல்லை தாங்கி வந்தோடனே அங்கே தட்டிக்கிட்டு அடுத்த டிக்டாக்கில் போங்க. நான் உங்களை ஒருத்தரையும் வேலை கேட்டேன் பார்க்க சொல்ல இல்லை. விரும்பினா கேளுங்க, அதன்படி நடக்க விரும்பினா நடங்க. இல்லை தாங்கி நம்ம இவ்வளோ காலம் இந்த உங்களுக்கு இதெல்லாம் சொல்ல போகிறோன்னா அது கூட இறைவன் கையில் சரியா. இப்போ கணவர் சொல்கிறாங்க, இப்போ இப்போ கூட கண் ஆப்ரேஷன் செய்து இன்றைக்கு இருபது நாள் நான் தான் என்னுடைய வேலை எல்லாமே பார்க்குறேன். வெளியில் திரிகிறேன், சமைக்கிறேன், எல்லாமே எல்லாமே இன்றைய கார்த்திகை தீபம் அதற்கான ஆயத்தங்கள் இப்படி. அப்போ நாங்கள் எங்களோட வேலையை நாங்கள் செய்யணுமென்றது கூட எங்களுடைய ஒரு கடப்பாடாக இருக்குது முதியோருண்டு. அப்போ முதியோருண்டுட்டெல்லாம் நாங்கள் ஒதுங்கி இருக்கையில் நாங்கள் ஹாப்பியாக இருக்கணும். அதுக்காண்டி என்ன சின்ன ஒரு பதிவு நடு சொல்ல வேணுமென்றிருந்தேன். அந்த குளிர்சாதன பெட்டின்ற ஒரு பிரச்சனை சொல்ல இருந்தேன். பின்பற்றுறவங்க பின்பற்றுங்க மெட்டவை. ஓகே, வாழ்க வளமுடன். Thank you.